இன்றைக்கி நம்ம வீடியோவில் Google Earth Pro பயன்படுத்தி எப்படி வந்து ஒரு இடத்தோட பரப்பளவை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு இடத்தோட அளவை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, அதோட ஏரியா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் வந்து ஆட் பாலிகான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷனை முதல்ல கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே அதே மாதிரி இந்த Google Earth new polygon அப்படின்னு சொல்லி கேட்கும். ஸோ நம்ம வந்து என்ன செய்கிறோம், லேண்ட் ஒன் இல்லை ஏதாவது ஒரு சர்வே நம்பர் போட்டு இந்த சர்வே நம்பருடைய அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு சம் நேம் வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல இப்போ உதாரணம் இந்த ஏரியாவை நான் அளக்கிறேன் அப்படின்னா, ஸோ ஜஸ்ட் இதில் அப்படி ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படி ஜஸ்ட் கிளிக் பண்ணிகிட்டே வாங்க. இப்படி கிளிக் பண்ணிகிட்டே வரும்பொழுது அப்படி அதுக்கப்புறம் இங்கே, ஸோ இப்படி கிளிக் பண்ணும்போது அகெயின் இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து இப்படி கவர் ஆகும். சரி, அப்படி கவர் ஆகும். அண்ட் அகெயின் இதில் கிளிக் பண்ணுங்கள். அகெயின் இதில் தவறுதலாக ஏதாச்சும் மாற்றி இப்படி ரெண்டு மூணு வாட்டி கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் பேக் ஸ்பேஸ் கொடுங்க, ஆட்டோமேட்டிக்காக எனர்ஜி வந்து ரிமூவ் ஆகிடும். பேக் ஸ்பேஸ் கொடுங்க, ரிமூவ் ஆகிடும். ஸோ அப்போ என்ன செய்யணும், ஜஸ்ட் இன்னொரு தடவை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை அட்ஜஸ்ட் பண்ண இருந்தால் ஜஸ்ட் இதில் இப்படி இப்படி கிளிக் பண்ணிக்கோங்க. அகெயின் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த இடத்துல கிளிக் பண்ணிட்டீங்க, கிளிக் பண்ணிவிட்டு இப்படி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கேருந்து தான் ஜாயிண்ட் ஆகும். சரியா, அதனால் பேக் ஸ்பேஸ் கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த இடத்துல முடிச்சிருக்கோமா, அகெயின் இதில் கிளிக் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் இந்த இடத்துல கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்படி தனித்தனியாக அப்படி ஜாயிண்ட் ஆகிட்டே போகும். ஸோ இப்போ வந்து ஃபுல்லாக வந்து நம்ம கவர் பண்ணியாச்சு. சரி, அப்படி கவர் பண்ணதுக்கு அப்புறமா இந்த இடத்துல ஒரு ப்ளூ கலரில் ஒரு ஷேட் காட்டுது இல்லையா, இதுதான் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறக்கூடிய, இதுதான் கடைசியாக நம்ம பாயிண்ட் பண்ண அந்த மார்க். இந்த மார்க்கில் இருந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னா ஜஸ்ட் இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா அப்படி எக்ஸ்டெண்ட் ஆகும். இல்லாட்டி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதா இருந்தால் ஜஸ்ட் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ எந்த பாயிண்டில் அட்ஜஸ்ட் பண்ணணுமோ இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே வரலாம். சரியா, இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த நம்ம மார்க் பண்ண அந்த ஏரியாவுடைய மொத்த பரப்பளவு எவ்வளோன்னு பார்க்கணும்னா இதில் மெஷர்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கும். இதில் பெரிமீட்டர் அண்ட் ஏரியா, ஸோ ரெண்டு டீட்டெயில்ஸுமே அது காட்டும். ஸோ இதில் போனீங்கன்னா ஏக்கர் அப்படின்னு இருக்குது. சரியா, இப்போ பாருங்கள், 0. மொத்த ஏரியா அளவு 0.45 ஏக்கர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி இதுலேயே வந்து இந்த காட்டிடும். ஸோ இதுதான் கண்டுபிடிக்க முடியும் மெத்தட். இதில் வந்து ஸ்டைல் அண்ட் கலர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் அந்த ஏரியா வந்து என்ன இருக்குதுன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஒயிட் கலரில் இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன செய்யணும், இதில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அவுட்லைன் மட்டும் உங்களுக்கு வந்து காட்டும். அல்லது ஃபில்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி காட்டும். அண்ட் ஃபில்டு அண்ட் அவுட்லைன்னா அவுட்லைனோட சேர்த்து காட்டும். ஸோ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, அவுட்லைன் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே லைனில் மட்டும் என்ன செய்யறோம், ஒரு கலர் வித்தியாசமான ஒரு கலர் கொடுத்து ஓகே கொடுங்க. இதில் வந்து விட்டை மட்டும் என்ன செஞ்சுக்கோங்க, இப்படி வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணுறதா இருந்தால் இப்படி கரெக்டாக என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் வந்து இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெஷர்மெண்ட்டில் செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது என்ன ஏரியா, எவ்வளோ ஏரியா இருக்குது அப்படிங்கிறத இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து காட்டிடும். சரியா, ஜஸ்ட் ஓகே அப்படின்னு கொடுத்தீங்க உடனே இங்கே வந்து லேண்ட் ஒன் சர்வே நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சிம்பிள் வந்துடும். இதே மாதிரி இன்னொரு லொக்கேஷன் நம்ம வந்து குயிக்காக உங்களுக்கு அளந்து காட்டுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்த அளக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜஸ்ட்டு இந்த ஆட் பாலிகன் கிளிக் பண்ணுங்கள். அகெயின் அண்டு லேண்ட் 2 அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிளுக்காக அப்படி கொடுக்குறேன். கொடுத்துட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா இப்படி கிளிக் பண்ணுங்கள், அடுத்து இங்கே கிளிக் பண்ணுங்கள், அடுத்து எந்த இடத்து வரைக்கும் எதாவது அப்படி அளக்கணுமோ அப்படி கிளிக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அப்படி வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஷேப்பில் வந்துடும். இதுக்கப்புறம் மெஷர்மெண்ட்டில் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதோடைய அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு காட்டும். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண அட்ஜஸ்ட் பண்ண அதோடைய அளவு வந்து உங்களுக்கு வந்து அப்படியே வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். சரியா? ஸோ ஜஸ்ட் ஓகே கொடுத்தீங்கன்னா ஸோ அது வந்து லேண்ட் 2 அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சேவ் ஆகும். ஸோ லேண்ட் 1 கிளிக் பண்ணும்போது லேண்ட் 1ஓட பொசிஷனை பார்க்கலாம். லேண்ட் 2வை கிளிக் பண்ணும்போது லேண்ட் 2ஓட பொசிஷனை நீங்கள் வந்து வியூ பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதை நீங்கள் பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யணும், வழக்கம் போல் ஃபைலில் போய்ட்டு என்ன செய்யுங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து என்ன பண்ணுங்கள், இதில் வந்து பிரிண்ட் அப்படின்னு கொடுத்துக்கோங்க.